Friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய ரெண்டாவது பாடல். ஏற்கனவே சில பாடல்களுடைய சீரீஸை பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய ரெண்டாவது பாடல். அபிராமி அந்தாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 100 பலன்களை கொடுக்கக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால தான் இந்த பாடலுக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, பிரிந்தவர் ஒன்று சேர அப்படின்ட்டு வரக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய பாடலை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி அதோடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஒரு ஒரு வேலைக்காக தன்னுடைய கணவரையும் பிள்ளைங்களையும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அவங்க வந்து தன்னுடைய வேலைக்காக இருந்தாலும் அந்த துணை வந்து நம்ம கூட வந்து சேரணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அடுத்தது ஒரு சிலர் பார்த்தா குடும்பத்தில் பிரச்சனையாலேயே பிரிஞ்சிருப்பாங்க. இதுதான் இருக்கிறதுலே பெரிய பெரிய கொடுமை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையோடு இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் இந்த அபிராமி அந்தாதியில வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட பாடலை வந்து பாராயணம் பண்ணும் பொழுது, தினமும் ஜபிக்கும் பொழுது இந்த அபிராமி அன்னை மனம் இறங்கி நம்ம வேண்டுதல்களை ஏற்று நமக்கு விருப்பமான இந்த துணையை நம்மளோட கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால தான் இந்த அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்துமே சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய பாடலா இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த பாடல் பிரிந்த துணையை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாடலாக விளங்குது. இந்த பாடலை பார்ப்போம். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மெம் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமை அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். அபிராமி அன்னையே நான் அறிஞ்சு கொண்டேன் அப்படின்றாங்க. என்னன்னா, எதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அவளே எனக்கு துணையாகவும் இருக்கா, நான் தொழக்கூடிய தெய்வமாகவும் இருக்கா, பெற்ற தாயாகவும் விளங்குகின்றா, வேதங்கள்ல இருக்கக்கூடிய தொழிலாகவும் விளங்குறா, அதே மாதிரி அவற்றுடைய கிளைகளாகவும் வேறாகவும் நிலை பெற்று இருக்கிறா அப்படின்றதும், அவ கையில வச்சிருக்கக்கூடிய குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகிறாளே அம்மா தாயே, இந்த திரிபுர சுந்தரி நீயே எனக்கு துணையாயிருந்து எங்களுடைய வாழ்க்கை துணையை, நான் விரும்பக்கூடிய துணையை என்னோட கொண்டு வந்து சேர்த்து வைமா அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.